அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி வசிய திலகம். தினமும் உங்க நெற்றியில வச்சுட்டு போங்க. போற காரியம் வெற்றியாகும், பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மை எப்படி தயாரிக்கணும், எந்தெந்த மாதிரி இந்த மையை வைக்கிறதுனால நம்மளுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்மளுக்கு எடுத்த காரியத்துல வெற்றியாகணும், போற விஷயம் கைகூடணும். இப்போ ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு நம்ம போறோம், ஒரு தொழில் நடக்கிற இடத்துக்கு போறப்போ நம்மளுக்கு அங்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா ரகசியமாக பல தொழிலதிபர்கள் இன்றளவும் இந்த வசிய மைய தயாரிச்சு அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில நிறைய செல்வந்தர்கள் சொல்வது கிடையாது, ஆனா ரகசியமான முறைகள்ல அவங்க இதை கையாள்றாங்க. பண வசிய மை அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இதை தயாரிக்கக்கூடியதும் பார்த்தீங்கன்னா நாமளே தயாரிச்சுக்கலாம். எந்தெந்த பொருட்களை எல்லாம் வச்சு இந்த பண வரவிற்குண்டான இந்த மையை நாம தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மையை நம்ம தயாரிப்பதற்கு முன்பாக நம்முடைய வீடுகளை சுத்தம் செய்ய வேண்டும். நல்லா அசைவம் சாப்பிட்டு இருக்க கூடாது, மா பெண்கள் மாதவிடாய் காலத்துல வந்து இருக்கக்கூடாது. சுத்தபத்தமா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லுகிற முறைப்படி நீங்க இந்த பண வசிய மைய வந்து தயாரிக்கலாம். எப்படி தயாரிக்கலாம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அரகஜா, புனுகு, அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர், இந்த ஆறு பொருட்களையும் நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த ஆறு பொருட்கள் நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடியது. எல்லா ஊர்கள்லையுமே ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடியது தாங்க. இதை ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க என்னைக்கு செய்யறீங்களோ அன்னைக்கு முதல் நாளே இதை எல்லாமே நீங்க தயார்படுத்தி வச்சுட்டு மறுநாள் தலைக்கு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையிலேயே ஒரு சின்ன குட்டி பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அரகஜா, புனுகு, அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மை வந்து தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் மட்டும் உங்களுக்கு அந்த மை தயாரிக்க எந்த அளவுக்கு தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா அதை வந்து குழச்சிங்கன்னா அது ஒரு மை மாதிரி வரும். அதை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் அதை வச்சிருங்க. தினமும் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு தொழில் செய்ய போகிறீங்க இல்லை வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நெத்தியில் வச்சுட்டு போங்க.
கண்டிப்பா பண வரவு அதிகரிக்கும். பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது இந்த மகாலட்சுமி வசிய மை அப்படிங்கிறது. இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடியது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு அவங்க கோவில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா போனப்போ நம்ம கோவிலுக்கு போறோம்னாலே ஒரு தெய்வீக மனம் வரும் அங்க. அவங்க ஏன் அப்படி அங்க வருது அப்படின்னா அங்க அபிஷேகத்திற்கு சுவாமி விக்கிரகத்திற்கு வந்து இந்த பொருட்களை எல்லாமே அவங்க பயன்படுத்துவாங்க. நாமளும் அந்த பொருளை பயன்படுத்தி நம்ம மகாலட்சுமி வசிய மையை தயாரிச்சு அதை நம்முடைய நெத்தியில வச்சுட்டு போகும்போது போற காரியம் வெற்றியாகும். இப்ப நிறைய பேர் கோர்ட்டு கேஸுன்னு போவாங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருக்கக்கூடியது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு வசிய மைய தயாரிச்சு அதை வந்து நீங்க நெத்தியில வச்சுட்டு நீங்க போங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமாக மட்டுமே முடியும். அந்த மாதிரி நாம போற காரியத்துல வெற்றியாகும் அப்படின்னாலும் சரி, வே இல்ல தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல நீங்க வச்சுட்டு போறீங்கன்னா புதிய புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிச்சு பணவரவு வந்து அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது எல்லாமே பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. பொதுவாக இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்ப உங்க நெற்றியில அந்த திலகத்தை வைக்கும் பொழுது உங்க முகமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும், ஒரு பொலிவோட இருக்கும். பக்கத்து கடைக்கு போய் வாங்க போறவங்க கூட உங்களை பார்த்த உடனே உங்க கடைக்கு வந்து பொருளை வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஒரு முறை நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப மறுபடியும் இதே மைய தயாரிச்சு நீங்க வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லானது. நிறைய சித்தர்கள் வந்து இதை வந்து நிறைய பேருக்கு வந்து ரெஃபர் பண்ணி அவங்களும் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நம்மளுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா பூஜை சாமான்கள் கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்தே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பொருட்களும் ரொம்ப விலை உயர்ந்தது கிடையாது. மொத்தமாவே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரூபாயில இருந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம் ஒன்ஸ் அப்படின்னா நாம இது எல்லாமே ஒன்றாக கலந்து அதை நெற்றியில வைக்கும் பொழுது அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த இந்த நீங்க தயாரிக்கும் போதே இந்த மையை நீங்க தயாரிக்கும் போதே அந்த அளவுக்கு ஒரு வாசம் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். இதை வைக்கும் பொழுது மகாலட்சுமி நம்ம கூடவே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிராமணர்ஸ் எல்லாம் அவங்க வித்தியாசமா ஒரு மைய கருப்பா நெத்தியில வச்சிருப்பாங்க.
ஏன் அப்படின்னு கேட்டோம்னா சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க வந்து வைப்பாங்க. அதே மாதிரி கோவில்கள்ல கவனிச்சிங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அம்மனுக்கு இது மாதிரி ஒரு வசிய மையம் அவங்க தயாரிச்சு வச்சிருப்பாங்க. அதை வந்து அம்பாளுக்கு வந்து வைப்பாங்க. ஆக கடவுளுக்கே சாத்தக்கூடிய இந்த வசிய மையை நாமளும் வீட்டுல தயாரிச்சு நம்ம நெத்தியில வைக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம முகமே மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கும். கண் திருஷ்டிகள், கண்ணோம்பல்கள், வயித்தெரிச்சல்கள் இது எதுவுமே ஏற்படாமல் இருக்கும். கண்டிப்பா இதை ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு போறீங்க, இல்ல ஒருத்தர்கிட்ட வேலை செய்ய ஒரு ஆஃபீஸ்லயே ஒர்க் பண்றோம் அப்படின்னா கூட நீங்க சொல்ற பேச்ச அவங்க கேட்பாங்க. இவர் சொன்னா கரெக்டா இருக்கும்பா அப்படின்னு உங்க பேச்ச ஒரு நாலு பேர் மதிச்சு கேட்டு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். ஒரு அந்த நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படின்னு வந்து நீங்களும் ஒரு பெரிய இந்த சொசைட்டில ஒரு பெரிய ஆளா மாறுவதற்கு இந்த வசியமை வந்து பெரிதுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்க சொல்ற பேச்ச ஒரு நாலு பேர் மதிச்சு கேட்பாங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல போய் நீங்க இதை வச்சுட்டு தினமும் போனீங்க அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். இல்லத்தரசிகள் வைக்கும் பொழுது வீண் விரய செலவுகள் குறைக்கப்படும். உங்க வீட்டுல அடிக்கடி மருத்துவ செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அதுவுமே குறையும். மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கும். நீங்க ஏதாவது புதிதாக தொழில் தொடங்க போறீங்கன்னா கூட இந்த மைய வச்சு நீங்க வந்து அதை ஆரம்பிங்க. கண்டிப்பா அந்த தொழில்ல வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.